வணக்கம். 2026ஆம் வருடத்தில் வரக்கூடிய திருவோண விரத நாட்களை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். நண்பர்களே, ஆங்கில மாதத்தில் என்ன தேதி வருகின்றது, தமிழ் மாதத்தில் என்ன தேதி வருகின்றது, என்ன கிழமை வருகின்றது, திருவோண நட்சத்திரம் என்ன டைம்ல இருந்து என்ன டைம் வரைக்கும் வருகின்றது என்பதை பற்றி தெளிவாக பட்டியலிட்டு காட்டியிருக்கின்றேன் இந்த பகுதியில். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ஜனவரி 19ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12:24 இருந்து ஜனவரி 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1:12 வரை வருகின்றது. இது தை மாதத்தில் வரக்கூடிய திருவோண விரதம். அடுத்து பிப்ரவரி 15 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:36 இருந்து பிப்ரவரி 16 திங்கட்கிழமை இரவு 8:48 வரை வருகின்றது. இது மாசி மாதத்தில் வரக்கூடிய திருவோண விரதம். அடுத்து மார்ச் 15 ஞாயிற்றுக்கிழமை காலை 3:36 இருந்து மார்ச் 16 திங்கட்கிழமை காலையில் 4:48 வரை வருகின்றது. இது பங்குனி மாதம் திருவோண நட்சத்திர விரதம். அடுத்து ஏப்ரல் 11 சனிக்கிழமை காலை 10:48 இருந்து ஏப்ரல் 12 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:24 வரை வருகின்றது. இது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய திருவோண விரதம். நண்பர்களே, பங்குனி மாதத்தில் 2 திருவோண விரதம் வருகிறது. அடுத்து மே 8 வெள்ளிக்கிழமை மாலை 6:24 இருந்து மே 9 சனிக்கிழமை இரவு 8 மணி வரை. இது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திர விரதம். அடுத்து ஜூன் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 2 மணி முதல் ஜூன் 6 சனிக்கிழமை காலை 3:36 வரை வருகின்றது. இது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய திருவோண விரதம். அடுத்து ஜூலை 2 வியாழக்கிழமை காலை 9:36 இருந்து ஜூலை 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 11:12 வரை வருகின்றது. இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய திருவோண விரதம். அடுத்து ஜூலை 29 புதன்கிழமை மாலை 4:48 இருந்து ஜூலை 30ஆம் தேதி வியாழக்கிழமை 6:48 மாலை. இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய திருவோண விரதம். நண்பர்களே, ஜூலை மாதத்தில் 2 திருவோண நட்சத்திர விரதம் வருகிறது. அடுத்து ஆகஸ்ட் 26 புதன்கிழமை அதிகாலை, அதாவது நடு இரவு 12:24 இருந்து ஆகஸ்ட் 27 வியாழக்கிழமை அதிகாலை 2 மணி வரை வருகின்றது. இது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய திருவோண விரதம். அடுத்து செப்டம்பர் 22 செவ்வாய்க்கிழமை காலை 7:12 இருந்து செப்டம்பர் 23 புதன்கிழமை காலை 9:12 வரை வருகின்றது. இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய திருவோண விரதம். அடுத்து அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 2:24 இருந்து அக்டோபர் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4:24 வரை வருகின்றது. இது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய திருவோண விரதம். அடுத்து நவம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை 9:36 இருந்து நவம்பர் 16ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 11:36 வரை வருகிறது. இது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய திருவோண விரதம். நண்பர்களே, ஐப்பசி மாதத்தில் 2 திருவோண நட்சத்திரம் வருகின்றது. அடுத்து டிசம்பர் 13 ஞாயிற்றுக்கிழமை காலை 4:48 இருந்து டிசம்பர் 14 திங்கட்கிழமை காலை 6:48 வரை வருகின்றது. இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருவோண விரதம்.
நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலிமா பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் ஜாதகம் பார்த்து பலன் சொல்லப்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.